திருமங்கலம் அருகே ஸ்ரீ முனியாண்டி சுவாமி கோவிலில் 59வது ஆண்டு குரு பூஜை விழா தமிழகமெங்கும் உள்ள ஸ்ரீ முனியாண்டி விலாஸ் உணவகத்தில் 2 நாட்கள் கடையை மூடி குடும்பத்தினருடன் கிராமத்தில் ஒன்று கூடி வழிபாடு நடத்தினர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே டி புதுப்பட்டி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ முனியாண்டி சுவாமி திருக்கோவிலில் 59ஆம் ஆண்டு குரு பூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முனியாண்டி சுவாமி பூஜை விழாவில் ஆண்டுதோறும் தைப்பொங்கல் திருநாளில் நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு ஸ்ரீ முனியாண்டி விலாஸ் உரிமையாளர்கள் கிராமத்தில் குடும்பத்துடன் ஒன்று கூடினர். முன்னதாக ஆயிரக்கணக்கான பெண்கள் கிராமத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக சுவாமிக்கு மலர் அபிஷேகம் செய்யக்கூடிய மலர் தட்டுகளை தலையில் சுமந்தவாறு ஊர்வலமாக வந்து கோவில் முன் அமர்ந்தனர். இதனைத் தொடர்ந்து முனியாண்டி சுவாமிக்கு பால், பன்னீர், தேன் உள்ளிட்ட 16 வகையான அபிஷேக திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றதை தரிசித்து பின்பு தாங்கள் சுமந்து வந்த தேங்காய், பழம், மலர் மாலைகள் உள்ளடங்கிய தட்டுகளை சுவாமிக்கு சமர்ப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து இரவு கிராமத்தை சுற்றியுள்ள 20க்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து வருகை தரும் பக்தர்களுக்கு சைவ உணவினை அன்னதானமாக வழங்குவதுடன் அனைவருக்கும் பகிர்ந்து உண்டு மகிழ்ந்தனர். தங்களது ஹோட்டல் தொழில் முனியாண்டி சுவாமியின் அருளால் இந்த ஆண்டும் அன்னதான பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றதாகவும் தெரிவித்தனர். கோவிலில் தாங்கள் வேண்டும் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுவதாகவும் இந்த திருவிழாவில் உறவினர்கள் பலரும் பங்கேற்பதால் இதில் பெண் பார்க்கும் படலமும் நடைபெறும் என பொதுமக்கள் கருத்தும் தெரிவித்தனர்.